நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. ஜெயங்கொண்டம் அருகே அரசால் தடை செய்யப்பட்ட 1,75,000 மதிப்பிலான 50 கிலோ ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்கள் ஸ்கூட்டரில் கடத்திய 2 பேர் கைது. ஜெயங்கொண்டம் அருகே வாரியங்காவல் கிராமத்தில் ஸ்கூட்டரில் அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்களை கடத்திச் சென்ற 2 பேரை ஜெயங்கொண்டம் போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமராஜன் தலைமையிலான போலீசார் வாரியங்காவல் பகுதியில் பதுக்கி வைத்து மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது குறித்து தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தேவனூர் பிரிவு சாலையில் நம்பர் பிளேட் இல்லாத எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் முன்புறம் சாக்கு பையுடன் ஸ்கூட்டரில் வந்தவர்கள் போலீசாரை கண்டதும் வேகமாக ஸ்கூட்டரை திருப்பிக் கொண்டு தப்பி ஓட முயற்சித்து ஓட்டம் பிடித்தனர். போலீசார் அவர்களை துரத்திச் சென்று செந்துறை சாலையில் மடக்கி பிடித்து சோதனை செய்தபோது ஸ்கூட்டர் சாக்கு பையில் ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர்கள் மருதூர் தெற்குப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி மகன் செல்வம் மற்றும் மத்துமடுக்கி கிராமத்தைச் சேர்ந்த பழனிமுத்து மகன் சந்திரசேகர் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து ஸ்கூட்டரில் சாக்குப்பையில் விற்பனைக்காக வைத்திருந்த ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்களை பரிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தெற்குப்பட்டியில் உள்ள செல்வம் என்பவரின் கடையிலும் சோதனை செய்தனர். அப்போது அங்கு விற்பனைக்காக வைத்திருந்த ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலைப் பொருட்களையும் கைப்பற்றினர். இதையடுத்து போலீசார் செல்வம் மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் மீது வழக்கு பதிந்து கைது செய்து அவர்கள் விற்பனைக்காக வைத்திருந்த 1,75,000 மதிப்புள்ள 50 கிலோ ஹான்ஸ் குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர்.